மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. அந்த நிகழ்ச்சியில் திருமாவளவன் அவர்கள் மேடை ஏறி பேசும்பொழுது என்ன சொல்லியிருக்காரு, எம்ஜிஆர் அவர்கள் வந்து அஞ்சு கோடி ரூபா ஊழல் பண்ணியிருக்காரு. எம்ஜிஆர் இந்த மாதிரி அஞ்சு கோடி ரூபா ஊழல் பண்ணியிருக்கிறத வந்து நிரூபிக்கும் பொழுது எம்ஜிஆர் உயிரோடு இல்லை, அதனால அவருக்கு தண்டனை கொடுக்க முடியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் மீது ஒரு குற்றத்தை முன் வச்சு ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சு அவர் வந்து எவ்வளோ மோசடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது அவர் ஜெயலலிதா அம்மா வந்து பல கோடி ரூபா மோசடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு நிரூபணம் ஆயிடுச்சு. அதனால வந்து எங்களை ஜெயிலில் போட்டோம். இதை பத்தி தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சியுமே எந்த ஒரு பே எந்த ஒரு ஆளுமே வந்து பேசல. ஜெயலலிதா எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காங்க, எம்ஜிஆர் எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி தமிழ்நாட்டில் யாருமே பேசல, யாருக்குமே தைரியம் இல்லை. ஐயா கலைஞர் அவர்கள் மட்டும்தான் தைரியமா பேசி தைரியமா பண்ணாரு அப்படின்ட்டு திருமாவளவன் அவர்கள் அந்த ஒரு மேடையில் சொல்லியிருப்பாரு. இதுக்கு வந்து சீமான் அவர்கள் பதிலடி கொடுக்கும் விதமா இன்னைக்கு வந்து ஒரு மீட்டிங் நடந்திருக்கு, ஒரு பிரஸ் மீட். அந்த பிரஸ் மீட்ல பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள்ட்ட கேள்வி கேட்கறாங்க. திருமாவளவன் அவர்கள் எம்ஜிஆரை பத்தியும் ஜெயலலிதா பத்தி இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னாங்க, அவங்கள பத்தி தமிழ்நாட்டில் பேசுறதுக்கு யாருக்குமே தைரியம் இல்லைன்னு சொல்லி பேசியிருக்காங்க, இதை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்னு சொல்லி கேட்கும் பொழுது சீமான் அவர்கள் என்ன சொன்னாரு, ஜெயலலிதா ஆகட்டும் இல்லை எம்ஜிஆர் ஆகட்டும் இவங்க இரண்டு பேர்த்தையும் பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு, அவங்க வந்து நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து ஊழல் பண்ணாங்களா இல்லையா அப்படிங்கறது அப்பாற்பட்ட விஷயம். அதை தாண்டி டிஎம்கேனால செய்ய முடியாத விஷயத்த எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் செஞ்சிருக்காங்க. திருமாவளவன் வந்து எத்தனையோ வருஷமா வந்து பழங்குடி மக்களுக்காகவும் இந்த ஜாதி ஜாதி ரீதியான பிரச்சனைகளுக்காகவும் வந்து திருமாவளவன் எத்தனையோ வருஷமா கட்சி வச்சிருக்காரு. அது அதை பேஸ் பண்ணி கட்சி வச்சிருக்காரு. ஆனா அவர்னால டிஎம்கேல இருந்து ஒரு சீட்டு ஒரு ஆதிக்குடி மகனுக்கோ இல்லை வந்து ஒரு பழங்குடி மகனுக்கோ ஒரே ஒரு சீட்டு ஒரு தொகுதியில ஒரே ஒரு எம்எல்சி எம்எல்ஏ சீட்டு ஒரு எம்எல்ஏ சீட்டை கேட்டு வாங்கி தர சொல்லுங்க பார்ப்போம், முடியாது. அவங்கனால திருமாவளவன் எவ்வளவுதான் போறானாலும் டிஎம்கேல இருந்து ஒரு சீட்டு வாங்க முடியாது. ஆனா ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அப்படி கிடையாது. டிஎம்கே செய்ய முடியாதத திருமாவளவன் அவர்கள் செய்ய முடியாத எம் எம்ஜிஆரும் ஜெயலலிதா அம்மாவும் செஞ்சிருக்காங்க. ஜெயலலிதா அம்மா பாத்தீங்கன்னா ஒரு ஆதிக்குடியை சேர்ந்த ஒரு மகனை சபாநாயகரா உட்கார வச்சிருக்காங்க. சட்டமன்றத்துக்கே வரவிடாம எத்தனையோ அரசியல் கட்சிகள் அவங்கள வந்து அந்த அளவுக்கு கொடுமை பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாத்தையும் எதிர்த்து ஒரு கஷ்டப்படக்கூடிய ஒரு ஆதிக்குடியை சேர்ந்த ஒரு பழங்குடியை சேர்ந்த ஒரு மகனை கூட்டிட்டு வந்து சட்டமன்றத்துல வந்து உட்கார வச்சிருக்காங்க, சபாநாயகரா தலை நிமிர வச்சிருக்காங்க. இதை வந்து யாரால செய்ய முடியுமா? யாராலையும் செய்ய முடியாது. அதே மாதிரி ஒரு தொகுதியில ஒரு பழங்குடி மகனுக்கு சீட்டை கொடுத்து அவரு அந்த பழங்குடி மகனை வந்து ஜெயிக்க வச்சிருக்காங்க. இதை வந்து டிஎம்கேனால செய்ய முடியுமா? உங்க திரும திருமாவளவனால தான் செய்ய முடியுமா? திருமாவளவன் எத்தனை வருஷமா கட்சி வச்சிருக்காப்ல, இத்தனைக்கு டிஎம்கே கூட ஒரு கூட்டணி வச்சிருக்காப்ல. எங்க போய் ஒரு ஒரு பழங்குடி மக்களை வந்து கை காமிச்சு இவங்க இதுல இருந்து ஒருத்தனை வந்து நாங்க எம்எல்ஏ ஆக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம், இந்த தொகுதியில எங்களுக்கு சீட்டை கொடுங்கன்னு சொல்லி அந்த அந்த பையனை முன்னாடி நிற்க வச்சு சீட்டை கேட்க சொல்லுங்க பாப்போம், டிஎம்கே கொடுத்துருவான்னு பார்ப்போம். கொடுக்காது. ஏன்னா திருமாவளவனா அதை செய்ய மாட்டார், திருமாவளவனால அதை செய்ய முடியாது, டிஎம்கே இருந்து ஒரு சீட்டு வாங்க முடியாது. ஆனா ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை யாராலும் செய்ய முடியாத ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. அவங்கள பத்தி நம்ம எப்படி தப்பா பேச முடியும்? அவங்கள பத்தி எப்படி நாம பேச முடியும்?
அப்படின்ட்டு சீமான் அவர்கள் அந்த ஒரு பேட்டியில திருமாவளவன் அவர்களை வெளுத்து வாங்கியிருக்காரு மக்களே. சரி மக்களே, எம்ஜிஆரை பத்தியும் ஜெயலலிதா பத்தியும் திருமாவளவன் அவர்களும் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காரு. அதை பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மறக்காம சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் பத்தி ஒரு கமெண்ட்டை சொல்லியிருக்காரு. அது எப்படி, அதை பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மறக்காம வீடியோ லைக் பண்ணிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.